Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று சந்தோஷமான செய்தியோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். நான் சொல்லும் செய்தியை கேட்டால் உன் மனம் பூரிப்படையும். உன்னோடு உன் சாயப்பா பேச வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்திருந்த உன் துணையின் செய்தியைத்தான் நான் உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். அவர் செய்யும் நல்ல காரியங்களால் என் மனம் குளிரும்படி செய்துவிட்டார். எங்கே இருந்தாலும் என் துணை நன்றாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்று தானே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டு இருந்தாய். என் அன்பு குழந்தையே, உன் மனம் குளிரும்படியான செய்தியை இன்று உன் சாயப்பா நான் சொல்ல வந்தேன். நீ மனம் குளிர்ந்து மகிழ்ச்சியோடு முகம் மலர்ந்து இருப்பாய். இன்று ஒரு இனிப்பான செய்தி வந்துள்ளது. என்ன செய்தி என்று தெரியுமா? இன்று உன் துணைக்கு எனக்கு பிடித்தமான விஷயத்தை செய்து வாழ்வில் மிகப்பெரிய புண்ணியத்தை தேடி அவர் கர்ம வினையை கரைத்து அவர் வாழ்க்கையை மீண்டும் தொடரப் போகிறார். என் மனம் குளிரப் போகிறது. அப்படி என்ன சாயப்பா அவர் செய்ய போகிறார் என்று தானே நீ கேட்கிறாய். என் அன்பு குழந்தையே, எனக்கு எது செய்தால் என் மனம் குளிர்ந்து நான் மிகவும் சந்தோஷப்படுவேன் என்று என் பிள்ளையாகிய உனக்கு தெரியாமல் இருக்காது. இருந்தாலும் உன் சாயப்பா இந்த நேரத்தில் உன் துணையை பற்றி சொல்லும் இந்த நேரத்தில் இதை பற்றி நான் சொல்லிவிடுகிறேன். யார் ஒருவருக்கு எத்தனை பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்தாலும் போதும் என்ற சொல் அவர்கள் வாயிலிருந்து வராது. இன்னும் வேண்டும் என்று தான் ஆசைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் ஒருவருக்கு பசியார உணவு கொடுத்து பார், வயிறு நிறைந்தவுடன் போதும் என்று அவர்கள் வாயிலிருந்து வரும். அதுபோல வயிறு நிறைந்து மனமும் நிறைந்து மன மகிழ்ச்சியோடு காண்பவர்கள் இந்த ஒன்றே பாவத்தின் கணக்கை கரைக்க போதுமானதாக இருக்கும். கர்ம வினைகள் கரைந்தோடும். அந்த பலனைத்தான் இன்று உன் துணை செய்ய போகிறார். இன்றைய நாள் உன் துணை அன்னதானம் செய்ய முடிவு எடுத்திருக்கிறார். பல பேர் பசியை தீர்த்து அதிலிருந்து வரும் புண்ணியத்தால் கர்ம வினையை கரைத்து அவர் வாழ்க்கையில் மேலோங்க இருக்க செய்ய போகிறார். என் அன்பு குழந்தையே, இன்று என் மனம் நிறைந்து விட்டது. இத்தனை நாள் யார் பேச்சையும் கேட்காமல் அவரது இஷ்டத்திற்கு இருந்த அவர் இன்று புண்ணியன் தேட வேண்டும், நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எனக்கு பிடித்த அன்னதானத்தை செய்ய போகிறார். என் மனம் குளிர்கிறது. உன் கர்மவினை கரைத்து உன்னோடு நான் சேர்ந்து வாழ வைக்கப் போகின்றேன். இன்றிலிருந்து உன் துணை மனமும் வாழ்க்கையும் மாற்றமடைந்து உன்னை தேடி வர நான் செய்ய போகிறேன்.
உங்கள் இருவரையும் ஆசீர்வதித்து விட்டேன். எங்கள் முழு ஆசீர்வாதமும் உங்கள் இருவருக்கும் கிடைக்கும். மகிழ்ச்சியாக உங்கள் வாழ்க்கை தொடர நான் அதற்கு அருள் புரிகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.